போது ஷாப்பிங் போனீங்க, திரும்ப வந்து பார்த்தா வண்டியை காணோம். யாரோ திருடிட்டாங்க. யார் கேட்டாலும் இதான் சொல்லணும்.
சரிங்க,
ஓகே. ஆ, வீடுங்க
பக்கத்தில் தான் சார்.
பக்கத்தில் என்ன நம்பர்?
Twenty five.
சரி, ஓகே.
ம்,
ஜி, ஏதாவது ஐடியா யோசிச்சிங்களா இந்த பாடியை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறதுன்னு?
பிரதர், என்கிட்ட எந்த ஐடியாவும் இல்லை. மைண்டே ஃபுல்லாக பிளாங்காக இருக்கு. தெரியாத ஒருத்தவங்களை ஹெல்ப் பண்ண போய் இப்போ தேவையில்லாத பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்கோம்.
ஜி, எனக்கு ஒரு பிளான் தோணுது. நான் ஒரு படம் பார்த்தேன், அதில் வர மாதிரியே பண்ணிடலாமா?
ஆ, என்ன வேணும் சார்?
அபர்ணாங்கிறது யாரு?
என்ன விஷயம் சார்? என்னை பார்க்கணும்னு சொன்னீங்களாமே.
கொஞ்சம் ஸ்டேஷன் வரைக்கும் வந்துட்டு போமா.
அவ என்ன தப்பு செஞ்சா சார்? அவ எதுக்கு வரணும்?
உங்க பொண்ண ஒரு திருட்டு கேஸ் விஷயமா விசாரணை பண்ண வேண்டியது இருக்கு.
ஆ, நீ திருடுனேன்னு சொல்லம்மா, உன் வண்டியை திருடவும் மாட்டியிருக்கான்.
திருட்டு கேஸா
அதனால ஸ்டேஷன்ல வச்சு உன்னை விசாரிக்க வேண்டியது இருக்கு. இன்ஸ்பெக்டர் உன்னை கூட்ட சொன்னாரு.
சார்? இந்த டைம்லையா? காலைல வரேன் சார்.
பயப்படாத, வேணா உங்க அம்மாவோட வா.
ஒரு நிமிஷம் மேடம். ரோட்ல கிடந்த வண்டி எவனோ எடுத்துட்டு போய் மாட்டிருப்பான்னு நினைக்கிறேன். நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். வண்டி கிடைச்சா நல்லது தானே?
நானும் வரேன்டி.
வேண்டாம், நீ வந்தா உளறிடுவ. நீ போமா.
ஏய், சொன்னா கேள்றி.
போ.
இங்க வா. உன் பேர் என்ன?
அப்புறம் நான் சார்
என்ன பண்ற?
ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன்.
உன் வண்டி எப்படி மிஸ் ஆச்சு?
நைட்டு கொட்டிவாக்கம் மார்க்கெட்டில் வண்டியை நிறுத்திட்டு பர்ச்சேஸ் போயிருந்தேன் சார்.
ம்,
ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்து பார்த்தா வண்டியை காணோம் சார்.
ஏன் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கல?
அது அம்மா நைட் ஆயிடுச்சு, காலையில் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலான்னு சொன்னதுனால விட்டுட்டேன் சார்.
இவன் யாருன்னு தெரியுதா?
ம், தெரியல சார்.
இவனோட ஃப்ரெண்டு தான் உன் வண்டியை எடுத்தவன்.
ரொம்ப thanks sir,
எதுக்கு?
என் வண்டி கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்கு.
நாங்கள் ஒன்றும் தேடி போய் இவனை பிடிக்கல. வெஹிக்கிள் செக்கிங்கில் அவனாக தான் வந்து மாட்டினான். ஆனால் இவனை விசாரிச்சதுல உன் வண்டியை அவன் ஃப்ரெண்டு மார்க்கெட் பக்கத்தில் எடுக்கலையாமே. உன் ஃப்ரெண்ட் எங்கடா எடுத்தான்? ஆ, எங்கடா எடுத்தான்? வண்டியை இடிச்சுட்டு உன்னை ஒருத்தன் கடத்திட்டு போயிருக்கான். போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்காம வண்டியை பற்றியும் கவலைப்படாம வீட்டில் நிம்மதியாக படுத்து தூங்கிட்டு இருக்க. ஆ, யார் அவன்? உன்னை எதுக்காக கடத்தினான்?
சார், அவன் ஏன் அப்படி சொன்னான்னு எனக்கு தெரியல சார். என் வண்டி மார்க்கெட்டில் தான் சார் காணாம போச்சு.
ஏய், வாய் மூடு, வாய் மூடு, மூடு. பொய்யா பேசுற? உண்மையை சொல்றியா உயிரை விடுறியா?
ஆஃபீஸ் முடிஞ்சு வரும்போது ஷாப்பிங் போனீங்க. திரும்ப வந்து பார்த்தா வண்டியை காணோம். யாரோ திருடிட்டாங்க. யாரு கேட்டாலும் இதான் சொன்னேன்.
அந்த பையனோட பாடி எடுத்துட்டு போனது எந்த கார்?
Red colour,
அவங்க ரெண்டு பேரும் வந்தது
கருப்பு கலர்.
கார் நம்பர்லாம் தெரியுமா?